நம்முடைய கண்களை தியானத்தில் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும், கண்வழி கவரும் சக்திகளை உயிர் வழி கவர வேண்டிய சில நுணுக்கமான முறைகளையும் இந்த உபதேசத்தில் ஞானகுரு உணர்த்துகின்றார்கள். ஆக பதிவு செய்த அருஞானியின் உணர்வுகளை நுகரும் பொழுது அது உங்கள் ஆகாரத்துடன் கலக்கப்பட்டு நல்ல இரத்தமாக மாற்றுகின்றது. உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேராற்றலை பெருக்கி உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை அடையும் இது ஏதுவாகும். ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை புருவ மத்தியில் வைத்து உயிரான ஈசனிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நினைவனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்துங்கள். உயிர் வழி நுகருங்கள். முதலில் நாம் கண்கள் கொண்டுதான் உபதேச வாயிலாக பதிவு செய்து நீங்கள் நினைவு கொண்டு வந்து துருவ நட்சத்திரத்தை எண்ணி கவர்கின்றீர்கள். ஆனால் கண் வழி கவர்ந்ததை ஈஸ்வரா என்று புருவ மத்தி வழி உயிர் வழி நுகர்தல் வேண்டும். காரணம், சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான். தீமையின் நீக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை கண்களால் ஏங்கி புருவ மத்தியில் பதிவு செய்து உயிரான நிலைகள் என்னால் உயிரிலே காந்தம் இருக்கின்றது. அந்த காந்த புலனறிவு நாம் எந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி அதை பெற வேண்டும் என்று எண்ணி இயங்குகின்றோமோ அந்த உயிர் வழி உயிரென்ற உணர்வுடன் ஒன்றி துருவ நட்சத்திரத்தோடு அது இணைக்கின்றது. அதனின்று வரும் பேரருளை நாம் ஏங்கி பெறுதல் வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை புருவமத்தி கொண்டு வந்து உயிரிடம் வேண்டுங்கள். இப்பொழுது துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகளை உயிரில் இருக்கக்கூடிய காந்தம் கவரும் பொழுது புருவ மத்தியிலே துருவ நட்சத்திரத்தினுடைய ஒளி அலைகள் நீல நிற ஒளிக்கற்றைகளாக உயிர் அதை கவர்வதை நீங்கள் உணரலாம், காணலாம். புருவ மத்தியில் துருவ நட்சத்திரத்தின் பேராற்றலை ஈர்க்கும் அந்த வலிமை கிடைக்கும். அதை இப்பொழுது உணரலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்திட அருள்வாய் ஈஸ்வரா இந்த கண்ணின் நினைவை இரத்தங்களிலே செலுத்துங்கள். இப்பொழுது இரத்தங்களிலே ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் தோன்றும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடல் உறுப்புகள் முழுவதும் படர வேண்டும் என்று கண்ணின் நினைவு ஒன்று சிறுகுடல், பெருகுடல், கணையங்கள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகங்கள், இருதயம், இந்த உறுப்புகள் அனைத்தும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானியுங்கள். இந்த உடல் உறுப்புகளுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படரப்படும் பொழுது ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் உருவாகின்றது. உடலை உருவாக்கிய எல்லா அணுக்களும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறக்கூடிய தகுதி பெறுகின்றது. அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி கண்களில் கவரும் நரம்பு மண்டலங்கள் முழுவதும் படர்ந்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளை கவரும் வலிமை மிக்க நரம்பு மண்டலங்களாக மாறி கண் ஒளி சீராக அமைந்து அனைத்தையும் அறிந்திடும் அருஞான கண்ணாக இந்த கண், அந்த நரம்பு மண்டலம் அந்த சக்தி பெற, அது தகுதி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணுக்குள் நினைவை செலுத்தி ஏங்கி தியானியுங்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி கண்களை இயக்கிக் கொண்டிருக்கும் நரம்பு மண்டலம் முழுவதும் படர்ந்து அகண்ட அண்டத்தில் வரும் அருள் உணர்வுகளை அறியும் அருள் சக்தியும் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியை துருவ நட்சத்திரமான உணர்வை பெறும் தகுதியும் கண்ணின் நரம்பு மண்டலம் பெற வேண்டும், அதை பெறக்கூடிய தகுதி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானியுங்கள். என்றால் குருநாதர் இதிலே வாக்காக கொடுத்து அந்த கண் நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னாலும் அந்த நரம்புகள் வழிதான் அது இயக்க சக்தியாக மாறி நாம் காணும் நிலை வருகின்றது. ஆகவே அந்த நரம்புகளில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி கண்ணினுடைய நரம்பு மண்டலம் முழுவதும் படர வேண்டும். கண்ணுக்குள் நினைவை செலுத்தி அதை ஏங்கி தியானிக்கும்படி செய்து அகண்ட அண்டத்தின் சக்தியையும் அந்த நரம்புகள் வழி அதை நாம் பெறக்கூடிய தகுதியும் அகஸ்தியன் துருவ நட்சத்திரமான உண்மை நிலைகளை பேர் உண்மைகளை நாம் அறியக்கூடிய தகுதியும் நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று இதிலே நம் கண்ணின் நரம்புகளுக்கு கொடுக்க வேண்டிய அருள் சக்திகளை பற்றி உணர்த்துகின்றனர். ஆனால் இந்த நரம்புகளுக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை இவ்வாறு இணைத்து பழகினோம் என்றால் கண் தான் நமது ஆண்டனா ஆக வெகு தொலைவில் இருப்பதை விஞ்ஞானிகள் எப்படி அதற்கென்ற விசேஷமான கண்ணாடிகளை வைத்து பதிவாக்கி நுகர்கின்றார்கள், அதுபோல் கண் வழி இந்த உணர்வுகளை நாம் பதிவு செய்து கொண்டால் கண்ணன் கருவில் இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான் என்று சொல்வது போன்று நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த உயிர் வழி துருவ நட்சத்திரத்தின் பேரருளை எளிதாக பெறச் செய்ய முடியும். ஆக கண்கள் பிரம்மத்தைச் சேர்ந்தது என்றும் சொல்வார்கள். எந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நாம் நினைவை செலுத்தி பெற வேண்டும் என்று இயங்குகின்றோமோ அதுவே நமக்குள் பிரம்மமாக உருப்பெறும் சக்தியாக உருவாகின்றது. ஆகவே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி இந்த கண்ணின் நரம்பு மண்டலம் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்பு மண்டலங்களும் பெற வேண்டும் என்று இயங்கி தியானியுங்கள். இந்த கண்ணின் நினைவை இவ்வாறு செலுத்தும் பொழுது நரம்புகளுக்குள் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள் அகன்று அந்த இயக்கத்தன்மைகள் அனைத்தும் சீராகி உடல் உறுப்புகளையும் மற்ற அங்க அவயங்களையும் சீராக இயக்கி துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியையே ஒரு இயக்க சக்தியாக மாற்றும் தகுதிக்கு நாம் பெறுகின்றோம் என்றால் இதையெல்லாம் குருநாதர் நமக்கு வாக்கின் மூலம் பதிவு செய்கின்றார்கள். அவர் சொன்ன முறைப்படி நாம் தியானிக்கும் பொழுது கண்ணிலும் நரம்புகளிலும் புருவ மத்தியிலும் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் இவ்வாறு இணைத்தோம் என்றால் மிக மிக சக்தி வாய்ந்த அந்த ஆற்றலை நாம் பெறக்கூடிய தகுதியாக அது அமைகின்றது. என்றால் அப்படி பெறக்கூடிய தகுதி பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் உபதேச வாயிலாக உணர்த்தி அதன் வழி நாம் நினைவு கொண்டு தியானிக்கும் பொழுது எடுக்கும்படி செய்கின்றார் குருநாதர்.